ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. தன் நிலை மறந்து கௌரவம் பார்க்காமல் உண்மையான சரணாகதியாக வாராகி முன் யார் நிற்கின்றார்களோ அவர்களுக்கு வாராகியின் பரிபூர்ணமான அருள் கிடைக்கும். எப்போதெல்லாம் உன் மனம் வேதனை அடைந்து கண்கள் இதயம் அழுகிறதோ அப்பொழுதெல்லாம் வாராகி அன்னையை நினை. நிலைமை அப்போது நிமிடத்தில் மாறும். நல்ல விதமாக மாபெரும் சக்தி அருள் உங்களுக்குள் கிடைக்கும். தங்கமே, என் அன்பு பிள்ளையே, வரும் தேய்பிறை பஞ்சமிக்குள் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. இதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு தங்கமே. என் தங்க பிள்ளையே, யாரேனும் ஏதாவது தீமையை உனக்கு செய்தால் அதற்கு பழிக்கு பழி வாங்க நினைக்காதே. உன் வாராகி தாய் சொல்வதை கேள். எல்லோருக்கும் ஏதேனும் உதவி செய்ய முடியுமானால், உன்னால் இயலுமானால் பிறருக்கு அந்த நன்மைகளை செய். ஏன்னா விதியும் ஆசைகளும் தான் இக்கட்டான சூழ்நிலையை நீ எடுத்த முடிவுகளால் இந்த நிலைக்கு இழுத்து சென்று விட்டன. கவலை வேண்டாம், எல்லாம் முடிவுறும். நம்பிக்கையோடு செயல்படு. அதனால் தான் கூறுகிறேன், கவலை வேண்டாம், எல்லாம் முடிவுறும் என்று. வரும் தேய்பிறை பஞ்சமிக்குள் என் பிள்ளைக்கானது அனைத்தும் நடக்கப் போகிறது. எப்போது என்ன நடக்குமோ என்கிற பயம் உனக்கு இருக்கும் வரை உன்னால் நிதானமாக யோசித்து செயல்பட முடியாது. தெரிஞ்சுக்கோ. முதலில் உன் மனசை ஒருநிலைப்படுத்திக்கோ, பக்குவப்படுத்திக்கோ. மனதில் அமைதி இல்லாமல் நீ எதை செய்தாலும் அது சிறப்படையாது. எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொண்டிருக்கிறார்கள். நானும் அதை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். அதற்கெல்லாம் வருத்தப்படாதே. உன் தேவை வலிமை புரியாதவர்களுக்காக நீ வருத்தப்படுவதால் உன் மதிப்பு அவர்களுக்கு தெரிய போவதில்லையே. நீ அவர்களை பற்றியே யோசித்து மிகவும் சோர்வடைந்து விட்டாய். அதனால் உன் லட்சியத்தை அடக்கம் அதை நெருங்க முடியாமல் சுணக்கம் காண்பிக்கிறாய். உன் முகமே சுணக்கமாகிவிட்டது. நீ அவர்களை பற்றியே யோசித்து மனச்சோர்வடைந்து உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல்வதில் சற்று சற்று சுணக்கமாகிவிட்டாய். அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருப்பதுதான் உனக்கு நல்லது. உன் வாராகித்தாய் உனக்கு நல்லதுக்குத்தான் சொல்வேன். அவர்களுக்கு தீமை செய்ய என்று கூற மாட்டேன். அவர்களே உன் தேவை அறிந்து உன்னை தேடி வரும் பட்சத்தில் நீ உதவி செய். மன அமைதி இழந்து நிற்கும் உன் வாழ்க்கை கூடிய விரைவில் மாறும். அதுதான் வரும் தேய்பிறை பஞ்சமிக்குள் என்று சொன்னேன். நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான அழகான வாழ்க்கையை சிறப்பாக வாழப்போகிறாய். என் அன்பு பிள்ளையே, உனக்கு எப்படி இந்த உலகத்தையும் உன்னை சுற்றி இருக்கும் சக மனிதர்களை பற்றியும் எப்போது புரிய வைக்கப் போகிறேன் என்றே தெரியவில்லை.
ஏன் எல்லோரிடத்திலும் பாசத்தை வைத்து உன்னை நீயே என்று வெறுக்கின்ற அளவுக்கு இருக்கிறாய்? சிறு விஷயத்தை கூட பெரிதாக யோசித்து உன் நிம்மதி என்னும் கதவிற்கு நீயே பூட்டை போட்டு தாளிட்டு கொண்டு எனக்கு ஒரு புதிதாக காலம் பிறக்காதா என்று ஏங்கி நிற்கிறாய். இதையெல்லாம் பார்த்து உன் வாராகி தாயின் மனம் புண்ணாகி போய் உள்ளது. செல்வமே, உனக்கு வெளியில் இருக்கும் கஷ்டங்களை காட்டிலும் உன் மனதில் நீ யோசிக்கும் எண்ணங்கள், அதன் வெளிப்பாடாக நீ மற்றவர்களிடம் பேசும் வார்த்தை எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி உனக்கான வாழ்க்கை என்னும் பாதை திசை திரும்புகிறது என்ற ஆதங்கத்தில் செய்வதறியாது சக்தி இல்லாமல் தளர்ந்து காண்கிறாய். உன் அன்னை உன்னை எப்படியெல்லாம் அறிந்து வைத்திருக்கிறேன் என்று பார்த்தாயா? இதையெல்லாம் பார்க்கும்போது நான் துடிக்கிறேன் தங்கமே. உன் கண்ணில் கண்ணீரை பார்க்கும் நேரம் எல்லாம் என் கண்ணில் தாரை தாரையாக கண்ணீர் வருகிறது. என் அன்பு பிள்ளையே, மற்றவர்களிடம் எதையும் எதிர்பார்க்காதே. அதுதான் உன்னை இந்த அளவிற்கு தள்ளிவிட்டது. மற்றவர்களிடம் பேசு, வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் அவர்களிடம் உன் அன்பை வலிய வலிய காட்டாதே. அப்படித்தான் அவர்களுக்காக ஏங்குகிறாய். கிடைக்காத அன்பை எதிர்பார்க்கிறாய். கிடைக்கவில்லை என்றால் அந்த நிமிடம் கூட நீ விலகிச் செல். ஏன்னா அடுத்த நிமிடம் உன் அன்பிற்கு மதிப்பு இருக்காது. உன் சுயமரியாதை அந்த இடத்தில் பொதிந்து போகும். செல்வமே, யார் உன்னோடு இருக்கிறார்களோ இல்லையோ, உன் வாராகி தாய் நான் உன்னோடு தான் இருப்பேன். உன்னுடைய இலகிய மனம் சீக்கிரம் காயப்படுகிறது. அது என்னால் பொறுக்க முடியவில்லை. அதற்கு ஆறுதலான மருந்தாக உன் வாராகி தாய் நான் இருக்கிறேன் தங்கமே. நீ இவ்வளவு இலகிய மனதோடு இருப்பது உன் தவறு அல்ல, அது உன் இயற்கையான சுபாவம். அதனால் நீ எதற்கும் குற்றமாக கருதி உன்னை நீ கஷ்டப்படுத்திக் கொள்ளக்கூடாது. உனக்கு துணை இந்த தாய் இருக்கிறேன். நான் சொல்வதை ஞாபகத்தில் வச்சுக்கோ. ஒருவனுக்கு வாழ்க்கையை வாழ அவசியமான விஷயங்கள் இருப்பது போல் வாழ்க்கையில் சந்திக்க, அதை கடந்து செல்ல, அதை எதிர்கொள்ள அவர்களுக்கு அடிப்படையான தேவை அன்பும் நம்பிக்கையும் பொறுமையும் நேர்மையும் விடாமுயற்சியும் தான். ஒரு கஷ்டமான சூழலை கடக்க ஒருவருக்கு நீடித்த நம்பிக்கையும் குறையாத பொறுமையும் மிக மிக அவசியம் குழந்தையே. உன் வாழ்க்கையில் உன்னை தலைகீழாக மாற்றும் சூழல் வந்து இருக்கலாம். அது உன்னை நடுங்க வைத்து உன்னை பாடாய்படுத்தி இருக்கலாம். ஆனால் முயன்று மீண்டு வருவேன் என்ற நம்பிக்கையை இழக்காமல் பொறுமையோடு அந்த சூழல் நிரந்தரமானது அல்ல என்று நேர்மறை எண்ணத்தில் எதிர்கொள்ளணும் நீ. அப்படி ஒருவர் நம்பிக்கை இழந்து நிர்கதியாய் இருக்கும் சூழலில்தான் என்னை நோக்கச் செய்கிறேன் தங்கமே.
நம்பிக்கையை என் வார்த்தைகளால் நான் தருகிறேன் இந்த வாராகித்தாய். அதை மனதில் பதிய வைத்து ஆனந்தமடைய சிறு சிறு நிகழ்ச்சிகளை நான் நடத்தி தருவேன், நம்பிக்கை ஊட்டுவேன். தங்கமே, உன்னிடம் நான் எத்தனை முறை கூறியிருக்கிறேன், உன்னை விட்டு எந்த சூழலிலும் இந்த அன்னை விலக மாட்டேன் என்று. உன்னை திருத்தி அமைக்கவே நான் இவ்வாறு செய்கிறேன். என் பிள்ளை எந்த தவறு செய்தாலும் அதை அவர்களுக்கு புரியும்படி கூறுவேன். நான் உன்னை விட்டு செல்ல மாட்டேன். சேற்றில் கல் எறிந்தால் கரைபடுவது உனக்குத்தான். அந்த கல்லுக்கும் கரை உண்டு, ஆனால் அதற்கு உயிர் இல்லை. அதுபோலத்தான் உனக்கு வரும் பிரச்சனைகளுக்கும் உயிர் இல்லை. ஆனால் நீ அதை பெரிதாய் எடுப்பதால் தான் அதற்கு தேவையில்லாமல் யோசித்து யோசித்து உயிர் கொடுத்து கரை என்னும் சேற்றில் கிடந்து அழுது அல்லோல் படுகிறாய். அதனால் உன் கவலை என்னும் சேற்றில் விழாமல் நடைபோடு. எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு இருப்பதை உனக்கு தெரியும். அதுபோல்தான் உன் எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் வெளிவர சோகம், கவலை என சென்று கொண்டே இருக்கும். அதிலிருந்து நகன்று செல். நான் சொல்வது புரிகிறது தானே? அப்போது அது உன்னை பாதிக்காது. உனக்கு எல்லா பிரச்சனையிலிருந்தும் நிச்சயம் விடுபட்டு விடுவாய். உனக்கு எல்லாமே சரியாகிவிடும். உனக்கான வெற்றி காலத்தில் நீ நுழைந்து விட்டாய். அதுதான் வரும் தேய்பிறை பஞ்சமிக்குள் உன் வீட்டில் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது என்று கூறினேன். இப்போது உன் அன்னை சொல்கிறதை நம்புவாய்த்தானே? உன் அன்னை சொல்வதை கேள் தங்கமே. ஆம் தங்கமே, என்னை பார்த்தாலே போதும், அனைத்து தோஷங்களும் விலகிவிடும். செல்வமே, உனக்கு அருளும் பொருளும் பெற்று வளமோடு வாழ்க. கல்வி, தொழில், வியாபாரம் பெருகட்டும். உனக்கு மயக்க நிலை, முடக்க நிலை, தேக்க நிலை நீங்கட்டும். குடும்ப நலம், குடும்ப ஒற்றுமை, பொருள் வளம் பெருகட்டும். ஓம் நமோ வாராகி தாயே போற்றி போற்றி.